வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இந்திய செய்தியாக இருக்கிறது. இந்தியாவிலே நேற்று நடைபெற்ற விமான விபத்து, விமானம் வெடித்து சிதறிய அந்த சோகம் இந்தியாவையே ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறது, சோகத்தில் ஆக்கி இருக்கிறது. அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட அந்த விமானம் ஒரு சில நிமிடங்களில் கீழே விழுந்து உடைந்து நொறுங்கி தீப்பிடித்தது நாங்கள் சில காட்சிகளினூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஏர் இந்தியா 171 என்ற விமானம் 242 பேர் அதிலே பயணம் செய்திருக்கிறார்கள். அதிலே 169 பேர் இந்தியர்களாகவும் 53 பேர் பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள், அதாவது பிரித்தானியாவைச் சேர்ந்தவர்களாகவும், 7 பேர் போர்த்துக்கல்லைச் சேர்ந்தவர்களாகவும், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவராகவும் இருக்கிறார். அதே வேளையிலே 12 ஊழியர்கள், அதாவது 2 விமான ஓட்டிகளும் மற்றும் 10 விமான பணிப்பெண்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். அனைவரும் இறந்ததாக உடனடியாக அறிவிக்கப்பட்டது. இருந்தும் ஒருவர் உயிர் தப்பிவிட்டார் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக பல ஊடகங்களில் ஒருவரை காட்டியிருக்கிறார்கள். அவர் உயிர் தப்பியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போகின்ற காலங்களில் தான் அடுத்தடுத்த நாட்களில் அவர் கொடுக்கின்ற அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் என்ன நடைபெற்றது என்பதை ஓரளவுக்கு நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் கூட இது நடைபெற்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது, எதற்காக விழுந்தவுடன் பெரிய உயரமாக பறக்காத இந்த விமானம் விழுந்தவுடன் சில வீடியோக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பலர்கள் அதாவது மீட்பு பணியாளர்கள் பலரை மீட்டு கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதை நாங்கள் பின்பு அறிகின்ற பொழுது அது விழுந்தது ஒரு காலேஜ், அதாவது ஒரு கல்லூரியின் மேலே கல்லூரியினுடைய தங்குமிடத்தின் மேலே விழுந்திருக்கிறது. அந்த நேரம் 1 இந்திய நேரம் பகல் 1:32 இருந்ததன் காரணத்தினால் அங்கே அந்த கல்லூரியுடைய விரிவுரையாளர்கள், மாணவர்கள் அனைவரும் உணவு உண்டு கொண்டிருந்த வேளையிலே இந்த விபத்து, அதாவது அந்த கல்லூரி மீது மோதி விழுந்து வெடித்து சிதறி இருக்கிறது, புகை மண்டலமாக காட்சி அளித்திருக்கிறது. இவற்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆம், இந்த விபத்து எப்படி இப்படி உடனடியாக எரிந்து, பல விபத்துக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், வீடியோக்களில் கேட்டிருக்கின்றோம், கடந்து வந்திருக்கின்றோம். ஆனால் இருந்தாலும் கூட இது விழுந்த உடனேயே ஏதோ கொண்டு வைத்து தகர்த்தது போல எரிந்து நெருப்பு பிளம்பாகவும் புகை மண்டலமாகவும் காட்சியளித்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனை இதனுடைய நிபுணர்கள் பார்த்து அவர்கள் கூறிய தரவுகளின்படி, அவர்கள் கூறிய அந்த தகவலின்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அகமதாபாத்தில் இருந்து அந்த விமானம் லண்டனை நோக்கி சென்றதாகவும், லண்டனை நோக்கி செல்கின்ற பொழுது நிச்சயமாக நேரடியாக செல்கின்ற பொழுது அந்த நிரப்பப்பட்ட எரிபொருள் முழுமையாக அதாவது அதிகமாக எரிபொருள் தேவைப்படுகின்ற காரணத்தினால் அங்கே அந்த அதிகமான எரிபொருள் அங்கே நிரப்பப்பட்டதன் காரணத்தினால் விழுந்தவுடன் அந்த எரிபொருள் தான் அந்த விமானத்தை அதிகமாக எரியச் செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த விமானம் ஒரு சில நிமிடங்களில் விழப்போகின்றது என்று ஒரு தகவல் அதாவது அறிந்தவுடன் மே டே என்ற ஒரு குறும் சொல்லை வைத்து, ஒரு கோட்வேட்டை வைத்து அவர்கள் கட்டுப்பாட்டு தளத்தோடு, விமான நிலைய கட்டுப்பாட்டு தளத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் அதனை என்ன நடக்கப் போகின்றது என்று கண்ணிமைக்கின்ற பொழுதிலே பார்க்கின்ற பொழுது அது விழுந்து சிதறியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே இந்த விபத்தினூடாக இறந்த குடும்பங்களுக்கு டாடா உதவி நிறுவனம் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் 1 கோடி ரூபாய் வீதம் அவர்களுக்கு அதற்கான ஒரு உதவித்தொகையாக கொடுக்க இருக்கிறார்கள். அதே வேளையிலே அந்த கொலிஜ் அந்த அந்த விடுதியிலே விழுந்ததினால் அந்த விடுதியிலே சுகயினப்பட்டவர்களுக்கு, காயப்பட்டவர்களுக்கு, வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு வைத்திய உதவிகளையும் இந்த டாடா நிறுவனம் செய்வதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அங்கே என்ன நடைபெற்றது என்று முழுமையாக அறிய முடியாத கட்டத்தில் இருக்கிறார்கள். இருந்தாலும் இதனை நாங்கள் அறிவதாக இருந்தால் அந்த கருப்பு பெட்டியை எடுத்து அந்த கருப்பு பெட்டி மூலமாக இதிலே என்ன நடைபெற்றது என்பதை ஒரு சில தகவல்களை நாங்கள் அறிய முடியும். இருந்தாலும் அந்த கருப்பு பெட்டியை எடுத்து நாங்கள் அவர்கள் ஆராய்ந்து அறிவதற்கு குறைந்தொரு 2 வருடங்களாவது பிடிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் உண்மையிலேயே உலகை உலுக்கி இருக்கிறது, இந்தியாவை உலுக்கி இருக்கிறது. அதே வழியில் பல நாங்கள் புகைப்படங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பலர் கணவன் மனைவி ஒன்றாக, பிள்ளைகள் ஒன்றாக திருமணமாகுவதற்கு, அதைவிட ஒரு அரசியல்வாதியும், அதாவது முன்னாள் அமைச்சரும் ஒருவர் தன்னுடைய மனைவி அழைத்து வருவதற்காக லண்டனுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவரும் அதிலே இறந்திருக்கிறார் என்பது நாங்கள் குறிப்பிடத்தக்க கூடிய விடயமாக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் இந்த இயலான சம்பவம் நிச்சயமாக அனைவரினுடைய தொண்டையையும் அடைக்கின்ற அளவிற்கு ஒரு துக்ககரமான சம்பவமாக இருக்கிறது. இனிமேல் வருகின்ற காலகட்டங்களில் தான் ஒவ்வொரு மீடியாக்களும் மிகைப்படுத்தியும் போடுவார்கள், பிரசுரிப்பார்கள், இல்லை உள்ளபடியையும் போடுவார்கள். இனிமேல் அவர்கள் மீடியாக்கள் கூறப்போவதை விட அங்கே இது என்ன நடைபெற்றது என்பதை துப்பு துலக்கி அங்கே நடந்த விடயங்களை அந்த விமான கட்டுப்பாட்டு நிலையமோ அல்லது அந்த விமான நிலையமோ அந்த தகவல்களை தந்தால்தான் மிகுதி தகவல்களை நாங்களும் உங்களுக்கு உண்மையான தகவல்களை தர முடியும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலோடு.
இலங்கையர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.